குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஈராயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் அக்டோபர் மாதத்தின் பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதத்தோட சிறப்புகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம முதல்ல பார்க்கணும். இப்போ அக்டோபர் ரெண்டாம் தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அமாவாசை திதி வருது. இந்த அமாவாசை நன்னாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, பித்திருக்கள் வழிபாட்டுக்கு உகந்த நாட்களாக இருக்குது. அடுத்து அக்டோபர் மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா நவராத்திரி பூஜைகள் ஆரம்பம். அக்டோபர் பதினொன்றாம் தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் பூஜை ஆரம்பம். அன்னைக்கு தான் அந்த பூஜைகள் செஞ்சு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள். அடுத்து அக்டோபர் பதினேழு அப்படிங்கிறது பௌர்ணமி திதி. திரு அண்ணாமலையாரை வழிபடக்கூடிய, கிரிவலம் சென்று வழிபடக்கூடிய, முழு அருளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாள், அம்மனுக்கு உகந்த நாளாகவும் இருக்குது. இப்படிப்பட்ட விசேஷ தினங்களோடு இருக்கக்கூடிய இந்த நாட்களில் இருபத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி ஒன்று இருபத்தி நான்கு பார்த்தோம்னாக்க சுமுகூர்த்த தினங்களாக வருது. அடுத்து அக்டோபர் இருபத்தி எட்டு வாஸ்து நாள். புது வீடு கட்டணும் அப்படின்னா வாஸ்து குறிக்கிறதுக்கு மிகவும் உகந்த நாளாக இருக்குது. அடுத்து அக்டோபர் முப்பத்தி ஒன்று தீபாவளி திருநாள் பண்டிகை அப்படிங்கிறது அன்னைக்கு தான் வருது. இப்படிப்பட்ட சிறப்புகளோட இந்த மாதம் தொடங்குது. அது மட்டும் இல்லைங்க, நான்கு விதமான கிரக பெயர்ச்சிகள் அப்படிங்கிறதும் இந்த அக்டோபர் மாதத்தில் வருது. புதன் பகவான் பார்த்தோம்னா அக்டோபர் பத்தாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிர பகவான் பதிமூன்றாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் இருபதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இதுக்கு இடையில சூரிய பகவான் அப்படிங்கிறவர் அக்டோபர் பதினாலாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இப்படிப்பட்ட பெயர்ச்சிகளை வைத்துக்கொண்டு என்ன விதமான பலாபலன்கள் இந்த அக்டோபர் மாதத்தில் இருக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் உங்களுக்கு ஏதேனும் லக்கண அடிப்படையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது, விதி அமைப்பு எப்படி இருக்குது, இப்போ இருக்கக்கூடிய கோச்சார நிலைகளுக்கும் தசாபுத்தி பலன்களும் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை முழுமையாக நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒவ்வொரு ராசிக்குமான கோச்சார பொது பலன், அக்டோபர் மாதத்திற்கான பொது பலன்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த வகையில் இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம விரிவாக பார்க்குறோம். வாங்க பார்ப்போம். மேசராசி காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேச ராசிக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்களில் பார்த்தீங்கன்னா கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் ராசியில் இருந்து. இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன் ஆரம்ப காலகட்டத்தில் சிம்ம ராசியில் இருக்கிறாரு. அடுத்து உங்களுடைய ராசியிலேருந்து ஆறாம் இடத்துல பார்த்தோம்னா சூரியன், புதன், கேது இருக்கக்கூடிய அமைப்பு. ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. அடுத்து பதினோராம் இடத்துல குரு பகவான் வக்ரகதியில் இருக்கக்கூடிய அமைப்பு. அடுத்து பார்த்தோம்னா பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக நிலைகள். அடுத்து இதுக்கு முன்னால் சொல்லப்பட்ட கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே இன்க்ளூட் ஆகுது. இதற்கான பலாபலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கையில், ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கார் இல்லையா? அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் உங்களுக்கு மிகவும் முயற்சிகள் அதிகம் தேவைப்படுகின்ற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அப்போ அதிதீவிர முயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்குது. சகோதர உறவுகளின் ஒற்றுமை இருக்குதும். வேலை தொழில் வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, வேலை தொழில் வாய்ப்புகளை பத்து பொறுத்த வகையில் ஒரு பெரிய குறையொன்றும் இல்லை. ஆமாம், உறுதியாக வேலை கிடைக்காதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஒரு புது முயற்சிகள்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதே போல் வியாபாரம் தொழில் சார்ந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு தான் இருக்குது. நல்ல வியாபாரம் இருக்கும். பிஸ்னஸில் ஒரு நல்ல பிஸ்னஸ் சக்ஸஸ் அப்படிலாம் இந்த மாதத்தில் நீங்கள் பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மாதமாக தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில், இப்போ திருமண ஏற்பாடுகள் செய்யலாமா அப்படின்னா உறுதியாக செய்யலாம். ஏன்னா ஏழாம் இடத்துல சுக்கிரன் களத்திரக்காரகன் வந்து அமர்ந்திருக்கிறாரு. தாராளமாக திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்யலாம். திருமண வரன் அப்படிங்கிறது உறுதியாக அமையும். அதே நேரத்தில் சுக்கிரன் இங்கிருந்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நண்பர்கள் பார்த்தீங்கன்னா உதவி பெறக்கூடிய ஒற்றுமை, உடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது. உதவி புரியக்கூடிய காலகட்டம் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, படிக்கிற குழந்தைகள் கல்வி நிலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கிறது. புதன் பகவான் சொல்லக்கூடிய கல்விக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் எப்படி இருக்கார் அப்படின்னா, உங்களுடைய ராசியிலேருந்து ஆறாம் இடத்துல ஞானக்காரகனோட சேர்ந்து ஆரம்ப காலத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார். அப்போ நல்லா தான் இருக்குது, படிப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அப்படியே அந்த பாருங்க, அக்டோபர் பத்தாம் தேதி புதன் சுக்கிரனோட வந்து சேர்றாரு. இன்னமும் படிப்பு நல்லா இருக்குது, சரஸ்வதி யோகம் ஏற்படுது. அப்போ படிப்புங்கிறது நல்லா இருக்குது. அப்போ கல்வி, உயர்கல்வி, உயர்கல்வி ஞானம் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா இருக்குது, படிக்கலாம். படிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பம் உறவுகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, குடும்ப உறவுகளில் ஒன்றும் பெரிய சிக்கல்கள் இல்லை, சிரமங்கள்லாம் இப்போ இல்லை. இருந்தாலும் அக்டோபர் இருபதாம் தேதிக்கு மேலே செவ்வாய் பகவான் ராசிநாதன்கிற ஒரு நீசகதி அடைகிறார். அந்த காலகட்டத்துக்கு அப்புறம் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக போகணும் அப்படிங்கிறது குடும்ப பெண்களுக்கு கொஞ்சம் அமைதி தேவைப்படும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன வருத்தங்கள் குடும்பத்துக்குள்ளே வந்து போகக்கூடிய அமைப்பு இருக்குது. அது மேசராசியை பொறுத்தவரை மேனேஜ் பண்ணிக்க முடியும், அதில் எந்த ஒரு பெரிய விஷயமும் இல்லை. அடுத்து உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் ஆகஸ்ட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபதாம் தேதிக்கு மேலே, புரியுதுங்களா? அக்டோபர் இருபதாம் தேதிக்கு மேலே உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். என்ன அப்படின்னா ஓவர் ஹீட், உடல் உபாதைகள் வரும். இந்த ஜாயிண்ட் பெயின் வர்றது, எலும்புகள் சம்மந்தப்பட்ட ஜாயிண்ட் பெயின், அதாவது தண்டுவடம், முதுகு தண்டுவடம், பேக் பெயின். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஹீட்டு, அதாவது வெப்பத்தால் வரக்கூடிய உடல் உபாதைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அது மட்டும் சரியான உணவு, சரியான உடற்பயிற்சி அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துக்கு அவசியம் தேவைப்படுது. வேற என்ன சிறப்புகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கையில், முதலீட்டு முறையில் ஏதேனும் வருமானங்கள் இந்த காலகட்டத்தில் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக முதலீட்டு வருமானங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முதலீடு மூலமாக வருமானம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சீனியர் சிட்டிசன்லாம் எடுக்கலாம். வேற வெளிநாடு வெளியூர் யோகங்கள்லாம் இருக்கா அப்படின்னா தாராளமாக வெளிநாடு வெளியூர் பயணங்கள்லாம் மேற்கொள்கிறதுக்கு ஒரு நல்ல காலமாக இருக்குது. ஆமாம், வேறு எதுவும் வழிபாடுகள் சார்ந்து எப்படி இருக்குது அப்படின்னா தாராளமாக வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடு, அதே போல் பார்த்தீங்கன்னா தெய்வீக வழிபாடு அனைத்துமே இந்த மாதத்தில் நீங்கள் சிறப்பாக வழிபாட்டுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கலந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. கூடுமான வரையும் உங்களுடைய இந்த ராசி இந்த மாதத்தில் முருகன் வழிபாடு அப்படிங்கிறத செவ்வாய்க்கிழமைகளில் வாரந்தோறும் பின்பற்றி வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரம் எதுலேயும் கொஞ்சம் வேகமாக செயல்படக்கூடிய ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நட்சத்திரங்களில் அஸ்வினி நட்சத்திரமும் ஒன்று. அதே நேரத்தில் கொஞ்சம் வாக்குவாதம், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா முயற்சிலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்கள பொறுத்த வகையில் யாரும் அவங்கள ஜெயிக்க முடியாது. எதிரியை வெல்லக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். அவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்புகள் நல்லா இருக்குது. கடன் அடைபடக்கூடிய நல்ல சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அடுத்து பரணி நட்சத்திரம். உலகத்துக்கே அறிமுகமாகக்கூடியவங்க, இனிமையாக பழகக்கூடியவங்க, பேசக்கூடியவங்க, ஈஸியாக ஒருத்தங்களை கவரக்கூடியவங்க, எல்லோராலும் பரலாரும் எல்லோராலும் விரும்பக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா, திருமண பாக்கியங்கள் கைகூடுது, குடும்ப ஒற்றுமை அதிகரிக்குது, குடும்பத்திற்கு தேவையான மன மகிழ்ச்சிக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. பொன் பொருளாதாரம் அப்படிங்கிறது சிற நிறைவடையக்கூடிய, அது சார்ந்த விஷயங்களில் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். ஓகே, கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, சின்ன சின்ன கோபம் வரும், நிர்வாகத்திறன் உண்டு, நல்ல படிப்பு, கல்வித் தகுதி இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. நல்ல பேச்சாற்றல் அப்படிங்கிறது உண்டு. இப்படிப்பட்ட உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி தரும் வகையில் தான் இருக்கும். எவ்வளவு தடை தாமதங்கள் இருந்தாலும் அதெல்லாம் சாதித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அரசு சார்ந்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். அப்பா வகை சார்ந்த உறவுகள்லாம் உதவி செய்வாங்க. அதே போல் கூட பிறந்தவர்கள் அவங்களோட உதவி அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஆமாம், தொடர்ச்சியாக வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா ஸ்ரீ முருகன் வழிபாடு அப்படிங்கிறத வார வாரம் வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் தொடர்ச்சியாக வழிபாடு செஞ்சுக்கிட்டு வரணும். சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.